ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லான பைனாப்பிள் கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே நெய்யில் ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதையும் ஒரு நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதே டம்ளரில் 1 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதையும் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ பைனாப்பிள் வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே நான் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்போ தான் சாப்பிடும் போது வாயில் கடிப்படும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் போட்டாச்சு. ஒரு கொதி வந்தோடனே நம்ம ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டு கை விடாமல் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சே நல்லா நல்லா கை விடாமல் கலரி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா அந்த ரவையெல்லாம் நல்லா வேகும். நல்லா சர்க்கரையெல்லாம் பிடிக்கும். அதில் போய் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கேசரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் எடுத்து அதில் போட்டு 2 கலக்கு கலக்கிட்டு ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிரும். இதில் எந்த விதமான ஃபுட் கலர்லாம் போடவே கிடையாது. பைனாப்பிளோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.